கதையின் நாயகன் ரமேஷ். நாயகி அவனுடைய அண்ணி அண்ணன் கல்யாணம் முடிந்ததும் தனி குடித்தனம் போய்விட்டான். அவன் கம்பெனிக்கு அருகிலேயே வீடு. ராமேசும் அவன் அப்பா அம்மாவும் சொந்த வீட்டில் இருக்கிறார்கள். ரமேஷ் டவுன் பக்கம் போனால் கண்டிப்பாக அண்ணன் வீடுக்கு போகாமல் வரமாட்டன். அண்ணன் மேல் பாங் எல்லாம் இல்லை, அண்ணியை பார்க்கத்தான் போவான். அவன் அண்ணி பெரிய அழகி, ஆனால் அழகி என்ற திமிர் இல்லாமல் அன்பாக பேசுவாள். அதற்காகவே அவளை பார்க்க ஓடுவான். சரி, இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஹாய் பண்ணுங்க. வாங்க நம்ம கதைக்கு போகலாம். அவன் அண்ணி பெயர் ரம்யா. ஒரு அருமையான ஆங்கில படம் பார்த்துவிட்டு அதை அப்படியே தன் நண்பன் ராம்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு தூங்கி விட்டான். மாலை நேரம் அண்ணி இடம் இருந்து போன் வந்தது. உடனே வீட்டுக்கு வா என்று. அண்ணி எதற்கு கூப்பிடுகிறாள் என்று யோசித்து கொண்டே பைக் எடுத்தவன வழியில் நண்பன் ராமை பார்த்தான். மச்சி கேம் விளையாடுறனு ஒரு ஆங்கில படம் பார்த்தேன், செம்மையை இருந்துச்சு, அதான் உனக்கு அனுப்பினேன் என்றான். ராம் எனக்கு ஒண்ணுமே வரலை தா என கூற, இல்லடா உனக்கு அனுப்பினேன் என்று கூறிக்கொண்டே மொபைல் எடுத்து பார்த்தவனுக்கு பயங்கர அதிர்த்தச்சி. அவன் ராம்கு பதிலாக அண்ணி ரம்யாவுக்கு அனுப்பியிருந்தான். இரண்டு பெயர் கலுமே ராம் என்று ஆரம்பிபத்தால் தூக்க கழகத்தில் மாற்றி அனுப்பிவிட்டான். அதைவிட அதிர்ச்சி, அது ப்ளூ டிக் ஆகி இருந்தது. அப்படியானால் அண்ணி அதை பார்த்து விட்டாள். உள்ளுக்குள் பயம் தலை தூக்கியது. இனி என்ன நடக்குமோ என்று அண்ணனிடம் சொல்லி விட்டால் அது அப்பா காதுக்கு போகும். எப்படி அவர்கள் முகத்தில் முழிப்பது, பேசாமல் எங்காவது ஓடி போய் விடலாமா என்று யோசித்தான். இருந்தாலும் அண்ணியை பார்த்துவிட்டு போகலாம் என்று அண்ணன் வீட்டுக்கு வண்டியை செலுத்தினான். வீட்டுக்குள் நுழைந்து அண்ணி என்றான். அண்ணி கோபமாக முறைத்தாள். என்னடா அனுப்பி இருக்க என்றாள். அண்ணி மன்னிச்சுக்கோங்க அண்ணி, என் ஃப்ரெண்ட்க்கு அனுப்பினேன், மாறி உங்களுக்கு வந்துடுச்சு என்றான் தலை குனிந்து. அதெப்படி மாறி வரும் என்றாள். ரெண்டு பேரோட பெயரும் ராம்லா ஸ்டார்ட் ஆகிறதால தவறி வந்துடுச்சு என்றான். சரி, எனக்கு தவறி வந்துடுச்சு, அப்போ நீ இந்த மாதிரி ஆங்கில படம் பாக்குறே அப்படி தானே? இல்ல அண்ணி, என் ஃப்ரெண்ட் அனுப்பினான், அதான் மன்னிச்சுக்கோங்க அண்ணி என்றான். இரு மாமாவுக்கு போன் பண்றேன். ஐயோ அண்ணி வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்ச கொன்னுடுவாரு என்றவன் நேராக அண்ணி காலில் விழுந்தான். இதுக்காக காலில் விழுவாங்களா? அவனும் அதுக்காக காலில் விழவில்லை. அப்படியாவது அண்ணி காலை தொட்டு விடலாம் என்ற ஆசை தான். இது தெரியாத ரம்யா விடு டா விடு டா என்றாள். நீங்க சொல்ல மாட்டேன்னு சொன்ன தான் விடுவேன். ரம்யாவுக்கு ஒரு வளர்ந்த ஆண் தான் காலில் விழுந்தது நன்றாக இருந்தது. சரி சொல்ல மாட்டேன் விடு டா என்றல். மனசே இல்லாமல் காலை விட்டு எழுந்தான். இரவு அன்னிக்கு வாட்ஸ்அப்போ இல் சாரி என்று மெசேஜ் அனுப்பினான். அவளும் ஆன்லைனில் இருந்தால் உடனே it's okay என்று பதில் வந்தது. அப்போ அண்ணி இன்னும் தூங்கலை. உடனே ரீப்ளை வருது. அப்படின்னா நம்ப மேல கோவம் இல்லை.
என்று முடிவுக்கு வந்தான். சரி நூல் விட்டு பாப்போம் என்று. இன்னும் தூங்கலாயா என்று மெசேஜ் அனுப்பினான். அதற்கு மெண்டலா டானி நான் தூங்கி இருந்தா உனக்கு எப்படி ரீப்ளை வந்திருக்கும் என்று மெசேஜ் வந்தது. அண்ணி இப்படி தான் ஏதானாலும் பட்டு பட்டு என்று பதில் கொடுப்பாள். ஆனால் அழகான பெண்ணிடம் பிறனிடம் திட்டு வாங்குவதும் ஒரு சுகம் தானே எனவே ஒரு ஸ்மைலி அனுப்பினான். எதுக்கு சிரிப்பு என்று அண்ணி இடம் இருந்து கேள்வி. சும்மா என்று பதில் சொன்னான். அண்ணன் இன்னும் வரலியா என்றான். வந்துட்டாரு சாப்பிட்டு தூங்கறாரு என்றாள். உடனே இவன் கொஞ்சம் கூட ரசனை இல்லாதவன் என்றான். ஏன் என்றாள் அண்ணி. இவ்ளோ அழகான மனைவியை வச்சிட்டு தூங்கறாரே அதை சொன்னேன் என்றான். டேய் உனக்கு வாய் நீளுது பார்த்து பேசு என்றாள். இவன் உடனே ஐயோ பேசுவதை நிறுத்தி விட்டால் என்ன செய்வது என்று பயந்து சாரி சாரி என்று அனுப்பினான். அந்த பக்கம் பதில் இல்லை. மேலே பார்த்தால் ஆஃப்லைனில் இருந்தது. ஹோ கோவித்து கொண்டால் போலிருக்கிறது. நாமே நம்மை என்று தன்னை தானே திட்டிக் கொண்டு எப்படியோ உறங்கி போனான். காலையில் எழுந்ததும் அண்ணி கோவப்பட்டது ஞாபகம் வர வாட்ஸ்அப் ஓபன் செய்து பார்த்தான். அண்ணி ஆன்லைன் இல்லை இருந்தாள். குடமார்னிங் மெசேஜ் அனுப்பினான். உடனே வெரி குட் மார்னிங் மெசேஜ் வந்தது. அப்போ அன்னிக்கு நம் மேல் கோவம் இல்லை. நைட் ஏன் சொல்லாமல் போயிட்டீங்க என்றான். சார்ஜ் இல்லாம கட் ஆயிடுச்சு என்றாள். இவனுக்கு போன உயிர் திரும்ப வந்தது. இனி அண்ணியுடன் பேசலாம் என்று தைரியம் வந்தது. இப்படியே தினமும் பேச ஆரம்பித்தான். அண்ணியும் முன்பு போல எரிந்து விழுவதில்லை, நியாயமாக பேசினாள். அண்ணி எப்போது எப்படி மாறுவார்கள் என்பது தெரியாது, அதனால் எச்சரிக்கையாகவே பேசினான். ஒருநாள் இரவு அண்ணன் தூங்கி விட்டதாக சொன்னால் முன்பே ஒருமுறை பேசி திட்டு வாங்கியது நினைவுக்கு வர ஒன்றுமே பேசாமல் இருந்தான். என்னடா பேச மாட்டேங்குறே ஏண்டா, நான் ஏதாவது சொல்லுவேன், உங்களுக்கு கோபம் வரும், அப்புறம் பேச மாட்டீங்க. உங்களோட பேசாம என்னால இருக்க முடியாது, அதான் ஒன்னும் பேசல என்றான். சரி பரவால்ல பேசு, ஒன்னும் திட்ட மாட்டேன் என்றாள். இல்ல ரசனை கெட்டவன், இவ்ளோ அழகா பொண்டாட்டிய வச்சிக்கிட்டு தூங்கறானே, நானா இருந்தா என்னடா நீயா இருந்தா, வேண்டாம் அண்ணி தப்பா ஆயிடும், அதான் சொல்ல வந்துட்டியே சொல்லிடு. இல்லை நீங்க திட்டுவீங்க, திட்ட மாட்டேன் சொல்லு. சரி நீங்க கேட்கிறதால சொல்றேன், நானா இருந்தா நானும் தூங்க மாட்டேன், உங்களையும் தூங்க விட மாட்டேன். இப்போ தூத்தான் உரைத்தது ஓவரா போயிட்டாமோ என்று. அந்த பக்கம் மௌனம். அண்ணி அண்ணி அண்ணி, பதில் இல்லை. ஏதோ நல்ல விதமாக பேசிய அண்ணியை இப்படி பேசி இருந்த வாய்ப்பையும் கெடுத்து கொண்டோம் என்று கோபமாக வந்தது. உடனே மன்னிச்சுடுங்க என்று மெசேஜ் அனுப்பினான். MMMM என்று பதில் வந்தது. அப்பா சந்தோஷப்பட்டான். சாரி அண்ணி தெரியாம பேசிட்டேன். இல்லடா எல்லா ஆம்பளைங்களும் இப்படித்தான். என்ன அண்ணி சொல்றீங்க, கிடைக்காத வரை அலைய வேண்டியது கிடைச்சுட்ட நம்மளோடது தானேங்கிற அலட்சியம் வந்துடுது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனா சலிபாயிடும்.
அண்ணி பர்ச்சனல ஒன்னு கேட்கவா? கேளு டா. உங்களுக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது மிஸ்அண்டர்ஸ்டாண்டங் ஆ? ஏண்டா இப்படி கேக்குறே, நல்லா தாண்டா இருக்கும். இல்ல நீங்க பேசினது பார்த்தா அப்படி தோணுச்சு. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னட்டா? கல்யாணம் ஆனா புதுசுல கேம் விளையாடுவார் ஆன. இப்போ எல்லாம் நானே வழிய போய் கேம் விளையாட கூப்பிட வேண்டியதா இருக்கு, அதுவும் சில நாள் டயார்டா இருக்குன்னு சொல்லிட்டாரார். அண்ணி அதுக்கு அவர் மட்டும் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? வேற யாரு டா காரணம்? நீங்களும் தான். நான் என்ன டா பண்ணினேன்? ஒண்ணுமே பண்ணல, அதான் ப்ராப்ளம். சரி நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சரி கேளு. என்ன பொசிஷன்ல கேம் விளையாடினீங்க? அதுக்கு என்னடா பொசிஷன்? புதுசு புதுசா விளையாடுங்க, ஆபீஸ்ல அண்ணனுக்கு வேலை செய்யவே முடியக்கூடாது. டேய் அப்படி எல்லாம் நடக்குமா டா? கண்டிப்பா நடக்கும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ண ரெடி டா. பேச்சு மாற கூடாது. சாத்தியமா சொல்றேன், நீ என்ன சொன்னாலும் கேப்பேன். அப்போ நான் அனுப்புற ஆங்கில வீடியோ பாருங்க. ஹொம் சரி டா. பார்த்தா மட்டும் போதாது, அது மாதிரி கேம் விளையாட ட்ரை பண்ணணும். அடுத்த 2 நாட்கள் அண்ணி இடம் இருந்து ஒரு மெசேஜ் கூட வரவில்லை. மூன்றாம் நாள் குட் மார்னிங் மெசேஜ் வந்தது. பார்த்ததும் சந்தோஷம். உடனே, என்ன அண்ணி ரொம்ப பிஸியா? ஹொம். அப்படி என்ன அண்ணி பிஸி? ஒண்ணுமில்ல. சொல்லுங்க அண்ணி. இதெல்லாம் மெசேஜ்ல சொல்ல முடியாது டா. அப்போ கால் பண்ணவா? உடனே அண்ணி இடம் இருந்து கால். என்ன அண்ணி நான் கால் பண்ணவான்னு கேட்டேன், நீங்க கால் பண்ணிட்டீங்க. நமக்குள்ள என்ன டா, யார் கால் பண்ண என்ன? ஆஹா அண்ணி என்று மகிழ்ச்சியுடன். அப்படி என்ன பிசி சொல்லுங்க. ஹைம் உங்க அண்ணன் 2 நாளா வேலைக்கே போகல. ஏன் அண்ணி? அது அவருக்கு என்ன விட்டு வேலைக்கு போக முடியலையாம். அற்றா சக்க அப்படி என்ன பண்ணீங்க அண்ணி? போடா அதெல்லாம சொல்லுவாங்க. சொல்லுங்க அண்ணி. எல்லாம் நீ கொடுத்த ஆங்கில வீடியோல இருந்த ஐடியா அப்புறம் கொஞ்சம் நானே சேர்த்து 2 நாளா செம்ம அற்புதம் தான் போடா. என் கிட்ட என்ன அண்ணி வெக்கம்? போடா, உனக்கு தாண்ட thanks சொல்லணும். எல்லாம் நீ அனுப்பின ஆங்கில வீடியோல இருந்த ஐடியா தான். சரி இன்னைக்கு மட்டும் எப்படி போனார்? இணைக்கு இருந்து நோ யூஸ் அதான் போயிட்டாரு. ஏன் நோ யூஸ்? நீங்க தான் இருக்கீங்களே. மண்டு நான் இருந்து என்ன பண்றது? அவர் ஒன்னும் கேம் விளையாட முடியாது. புரியல அண்ணி, ஏன் கேம் விளையாட முடியாது? சேரிட்டா thanks சொல்லணும்னு தோணுச்சு அதான். ஓகே நாளைக்கு பேசறேன் என்று லைன் துண்டித்து விட்டாள். நாம் மெசேஜ் செய்தாலே ரீப்ளை பண்ணாத அண்ணி நாளைக்கு அவளே கூப்பிடுகிறேன் என்கிறாள் என்றால் அவளை கேம் விளையாடும் நாட்கள் வெகு தூரம் இல்லை என்று நினைத்து கொண்டான். அடுத்த 2 நாள் கழித்து மெசேஜ் இல் என்ன அண்ணி இணைக்கு திரும்ப ஸ்டார்ட் ஆ என்றான். என்னடா என்றால் தெரியாதவள் போல. உங்களுக்கு முடிஞ்சிருக்குமே என்றான். அன்னிக்கு இவன் நம்மை சொல்ல வைத்தானே, இப்போது அவனைச் சொல்ல வைப்போம் என்று ஒன்றும் தெரியாத போலவே கேட்டாள்.
ரமேஷ்க்கு புரிந்து விட்டது அண்ணி இதற்காகத்தான் பேசுகிறாள் என்று. அவளுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என நினைத்து, புரியலையா அண்ணி என்றான். ஆமாம் தான், நீ என்ன சொல்றே என்றாள். பேசறத பாரு என்று ஆஃப்லைன் இல் போய்விட்டாள். அடுத்த நாள் இவன் சாரி ஆயிரத்து லட்சத்து கோடி சாரி என்று அனுப்பினான். அவள் பார்த்து விட்டாள் என்று ப்ளூடிக் காட்டியது. சிறிது நேரம் கழித்து போன் செய்தான். 4 ரிங் கழித்து எடுத்தாள். என்ன அண்ணி கோவமா? பின்ன இருக்காதா என்றாள். ஆனால் அவள் குரலில் கோவம் இல்லை. நீங்க வேணும்னே தானே கேட்டீங்க. ஆமாசம் அதுக்கு அப்படி பேசுவிய, அதான் சாரி சொல்லுட்டேன். இல்ல அண்ணி. சரி விடு என்றாள். நான் இவ்வளவு கேம் விளையாட காரணமே நீ தாண்டா. அப்போ எனக்கு ட்ரீட் என்றான். கண்டிப்பா ட்ரீட் உண்டு அண்ணன் கொஞ்சம் பிசி, அவர் பிரி ஆனதும் உனக்கே நீ கேக்குற ரெஸ்டாரண்ட்ல ட்ரீட் உண்டு என்றாள். அதெல்லாம் நாங்களே போய்க்குவோம், ஸ்பெஷல் ட்ரீட் வேணும் என்றான். அவளுக்கும் புரிந்தது இவன் என்ன கேட்கிறான் என்று. ஆனால் வெளியே காட்டிக் கொள்ளாமல் சரி என்ன வேணும்னு டசைட் பண்ணி வை, நாளைக்கு கூப்பிடறேன் என்று சொட் செய்து விட்டாள். ஆஹா எலி பொறியில் மாட்டிக்கிச்சு என்று சந்தோஷப்பட்டன். அடுத்த நாள் போன் செய்தான். சொல்லு டா என்றாள். ட்ரீட் ரெடி யா என்றான். ஐயோ அண்ணி நான் சும்மா ஜாலியாதான் கேட்டேன். சரி விடுங்க, ட்ரீட் ஏ வேணாம் போதுமா? ஹோம். சரி ட்ரீட்க்கு பதிலா வேற ஒன்னு கேக்கட்டுமா? ஹோம் கேளு. என்ன நடந்தது அது மட்டும் சொல்லுங்க போதும். அது புருஷன் பொண்டாட்டி குள்ள நடக்கிற கேம் விளையாடு, அதை போய் வெளியே சொல்ல முடியாது போடா என்றாள். சரி அண்ணி உங்களுக்கு இஷ்டம் இல்லேன்னா வேணாம், நான் போன் வைக்கிறேன் என்றான் சோகமாக. டேய் கோவமா? நான் யாரு கோவப்பட? ட்ரீட்டும் தரல, நடந்தது வாயில சொல்ல கூட கஷ்டம், நான் என்ன பண்றது? வெளி ஆள் கிட்டையா அண்ணி சொல்றீங்க? என்கிட்டே தானே சொல்லுங்க. இல்லடா உன்கிட்ட போய் எப்படி அதெல்லாம் சொல்றது டா. அண்ணி நான் அனுப்பின ஆங்கில வீடியோ பார்த்து தான் கேம் விளையாடின. ரெண்டாவது நாம ஒன்னும் நேருல இல்லையே, போன்ல தானே பேசிக்கிறோம், ப்ளீஸ் சொல்லுங்க என்றான். போடா என்றாள். பரவால்ல சொல்லுங்க அண்ணி என்றான். விட மாட்டியா? சொல்லுங்க ப்ளீஸ். ஹோம் சொல்றேன். இப்போது ரம்யா சொல்வது நேரடியாக வாசகர் காதில் விழுகிறது. ரமேஷ் லவுட் ஸ்பீக்கர் இல் போட்டுவிட்டான். அண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னாள். கேம் விளையாட்டு மட்டும் சொல்லவில்லை. அண்ணி சொல்லுங்க என்று கேட்டான். அண்ணி சொன்னார்களா இவன் கேம் விளையாடின என்று அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி.